இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம் முஸ்லிம் சேவை காலை நேர முஸ்லிம் நிகழ்ச்சிகளில் அடுத்ததாக.
அறிவுக்களஞ்சியம். நடத்துபவர் இஸ்மாயில் பி மாரி.
அல்லாஹ்வின் திருநாமத்தால் புகழ் அனைத்தும் அல்லாஹுவுக்கே. அல்ஹம்துலில்லாஹ். எங்கள் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் வழித்தோன்றல்கள் மீதும் தூய மனைவிமார்கள் மீதும் அவர்களது சஹாபாக்கள் மீதும் மறுமை நாள் வரை அன்னாரது போதனைகளை உள தூய்மையுடன் செயற்படுத்துவோர் ஒவ்வொருவர் மீதும் சலமாத்தும் சலாமும் உண்டாவதாக. ஆமீன். முதிர்ந்து வரும் முத்தான முத்துக்களான மாணவ செல்வங்களுக்கு ஒரு வித்து, எதிர்கால அறிவு விருத்திக்கு ஒரு நிலையான சொத்து, நாளைய தலைமுறையினருக்கு ஒரு நாத்து, நாளைய தலைவர்களான மாணவ தங்கங்களுக்கு எட்டு திக்கும் புத்துயிர் அளிக்கும் புத்தாக்க அறிவு மேடை. காலத்தால் அழியாத செல்வம் கல்வி செல்வமே. அதனை அடைய துடிக்கும் மாணவ செல்வங்களுக்கு பரந்த உலகில் விரிந்த அறிவை வழங்கும் அறிவு களஞ்சியம்.
கடந்த அறுபத்தைந்து வருடங்களாக நாடு முழுவதும் எதுவித தங்கு தடையுமின்றி அதன் சொந்த வெளியீட்டகத்தின் புத்தகங்களையும் உள்நாட்டு வெளிநாட்டு புத்தகங்களையும் தமிழ், சிங்களம், ஆங்கிலம் மற்றும் அரபு மொழிகளில் மொத்தமாகவும் சில்லறையாகவும் நியாயமான விலையில் விநியோகித்து வரும் ஒரே நிறுவனம்.
இலக்கம் எழுபத்தேழு தெமடகொட வீதியில் அமைந்திருக்கும் வாசிப்பாளர்களின் சுவர்க்க பூமி இஸ்லாமிக் புக் ஹவுஸ்.
களுத்துறை மாவட்டம் தர்கா டவுன் அல் ஹம்ரா முஸ்லிம் மகா வித்யாலய பழைய மாணவியர்கள் சங்கத்தினரால் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற வருட இறுதி கண்காட்சியும் விற்பனை கூடமும் எதிர்வரும் முப்பத்தி ஒன்று மற்றும் முதலாம் திகதிகளில் நடைபெற இருக்கின்றன. எனவே இந்த விற்பனை கூடத்தில் இஸ்லாமிக் புக் ஹவுஸ் நிறுவனமும் இணைந்து கொள்கின்றது.
இந்த நிகழ்வில் அப்பியாச புத்தகங்கள், பாடசாலை உபகரணங்கள், பாடசாலை உஷா துணை நூல்கள், கடந்த கால வினாவிடை பத்திரங்கள், இன்னும் பல வகையான நூல்களை விசேட விலைக்கழிவில்
அல் ஹம்ரா முஸ்லிம் மகா வித்யாலய மைதானத்தில் அமைக்கப்பட்டிருக்கும் இஸ்லாமிக் புக் ஹவுஸ் விற்பனை கூடத்துக்கு சமூகம் அளித்து மலிவான விலையில் புத்தகங்களை கொள்வனவு செய்து கொள்ள முடியும். மறந்து விடாதீர்கள், எதிர்வரும் முப்பத்தி ஒன்று மற்றும் முதலாம் திகதிகளில் தர்கா நகர் அல் ஹம்ரா முஸ்லிம் மகா வித்யாலய மைதானத்தில் இஸ்லாமிக் புக் ஹவுஸ் விற்பனை கூடத்தில்.
மேல் மாகாணத்தை மையமாக கொண்டு கொழும்பு மாவட்ட பாடசாலைகளுக்கு இடையிலான அறிவு களஞ்சிய போட்டிகள் அனுசரணையாளர்களான ஐபிஎச் ரீடர்ஸ் பாரடைஸ், வாசிப்பாளர்களின் சுவர்க்க பூமி இஸ்லாமிக் புக் ஹவுஸ் கேட்போர் கூடத்தில் ஒலிப்பதிவு செய்யப்படுகிறது.
போட்டிகளுக்கு தலைமை தாங்குகிறார் ஐபிஎச் ரீடர்ஸ் பாரடைஸ் வாசிப்பாளர்களின் சுவர்க்க பூமி இஸ்லாமிக் புக் ஹவுஸ் பிரதம செயல்பாட்டு அதிகாரி ஜனாப் ரிம்சான் ரஃபீக் அவர்கள். நடுவராக கடமையாற்றுகிறார் இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபன ஆங்கில சேவை முன்னாள் கட்டுப்பாட்டாளர் அல்ஹாஜ் எம் எச் எம் தாசிம். அறிவு களஞ்சியம் விளம்பர நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பு ஜனாப் எம் ஆர் எம் நியாஸ் அவர்கள். தயாரிப்பாளர் அல்ஹாஜ் ஏ எம் முகமது ரலீம். புள்ளி பதிவு இலங்கை வானொலி பன்னெடுங்கால அபிமானி கவிஞர் எழுத்தாளர் Nintavur M I USANAR Saleem. நேர கணிப்பு இஸ்மத் ஃபாரிஸ். இவர்களோடு இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபன முஸ்லிம் சேவை தயாரிப்பாளர் ஃபாத்திமா ரீசா ஹுசைன் ஆகியோர் கலந்து சிறப்பிக்கிறார்கள். சட்டென்ற கேள்விக்கு பட்டென்று பதிலளித்து தத்த மணிகளுக்கு பலம் சேர்க்க வந்திருக்கும் போட்டியாளர்களை இப்போது நாம் அறிமுகம் செய்து வைக்கின்றோம். எனது வலது புறத்திலே அமர்ந்திருக்கிறார்கள் எகொட உயன மோதர மொரட்டுவ அரபாத் முஸ்லிம் மகாவித்யாலய அணியினர். எனது இடதுபுறத்திலே அமர்ந்திருக்கிறார்கள் கொழும்பு ஒன்பது ஹைரியா மகளிர் கல்லூரி அணியினர். விடையளிக்கும் முதல் போட்டியாளர் எம் எஃப் எஃப் ஹப்சா அணி தலைவி, எகொட உயன மோதர மொரட்டுவ அரபாத் முஸ்லிம் மகாவித்யாலயம்.
மழை பெய்தால் நாடு செழிக்கும், மனம் திருந்தினால் வாழ்வு மலரும்.
இதோ உங்களுக்கான கேள்வி. ஈமானின் இரு அம்சங்களும் எவை? அரபியில் அல்லது தமிழில் அல்லது இரு மொழியிலும் கூறலாம்.
ஈமான் முஜ்மல், ஈமான் முஃபஸ்ஸல்.
சரியான விடை. பத்து புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது எகொட உயன மோதர மொரட்டுவ அரபாத் முஸ்லிம் மகாவித்யாலயம். அடுத்து விடையளிக்கும் முதலாம் சுற்றின் முதல் போட்டியாளர் M A F Hajara, Colombo ஒன்பது ஹைரியா முஸ்லிம் மகளிர் கல்லூரி அணித்தலைவி.
பிறருக்கு கொடுக்கும் மனம் இருந்தால் இறைவன் கிடைக்கும் பாக்கியத்தை அள்ளித் தருவான்.
சமூகத்தில் சிலர் நிறைவேற்றிவிட்டால் ஏனையோர் மீதுள்ள கடமை நீங்கிவிடும். போதிய அளவினர் இதனை நிறைவேற்றாத விடத்து அனைவரும் பாவிகளாகி விடுவர். இத்தகைய இபாதத்துகள் அடங்குவதை எப்படி அழைக்கிறோம்?
ஃபர்லு கிஃபாயா.
ஃபர்லு கிஃபாயா என்பது சரியான விடை. பத்து புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது கொழும்பு ஒன்பது ஹைரியா முஸ்லிம் மகளிர் கல்லூரி. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் எகொட உயன மோதர மொரட்டுவ அரபாத் முஸ்லிம் மகாவித்யாலயம் M F H F Sumaiya.
உன்னை அறிய வேண்டுமாயின் உன் மனதை பயன்படுத்து, பிறரை அறிய வேண்டுமாயின் உன் மூளையை பயன்படுத்து.
இதோ உங்களுக்கான கேள்வி. இஜ்மா ஷரீஹ் என்பது தெளிவான இஜ்மா என்று அழைக்கலாம். இதனை இன்னுமொரு வாறாகவும் அரபியில் அழைப்பர். அது எவ்வாறு?
இஜ்மா கவுலி.
இஜ்மாவுல் கவுலி என்பது சரியான விடை. பத்து புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது எகொட உயன மோதர மொரட்டுவ அரபாத் முஸ்லிம் மகாவித்யாலயம்.
அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் எம் எஸ் எஃப் ஷபியா, கொழும்பு ஒன்பது ஹைரியா முஸ்லிம் மகளிர் கல்லூரி.
விழாமல் ஓடுவேன் என்பது நம்பிக்கை, ஆனால் விழுந்தாலும் ஓடுவேன் என்பதே தன்னம்பிக்கை.
இதோ உங்களுக்கான கேள்வி. அறிவு என்பதற்கான அரபு பதம் எவ்வாறு அமையும்?
இல்ம்.
சரியான விடை. பத்து புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது கொழும்பு ஒன்பது ஹைரியா முஸ்லிம் மகளிர் கல்லூரி. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் எம் ஏ அம்சத் அகமது, எகொட உயன மோதர மொரட்டுவ அரபாத் முஸ்லிம் மகாவித்யாலயம்.
அறிவே ஆற்றல், கல்வியே செல்வம்.
இதோ உங்களுக்கான கேள்வி. ஜவாமி உல் கலிம் என்பதன் பொருள் என்ன? ஜவாமி உல் கலிம் என்பதன் பொருள் என்ன? அவர் தனக்குரிய நேரத்தில் விடையளிக்க தவறிவிட்டார். அதே அணியினருக்கு சந்தர்ப்பம் செல்கிறது.
நாவன்மை.
நாவன்மை என்பது சரியான விடை. ஐந்து புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது எகொட உயன மோதர மொரட்டுவ அரபாத் முஸ்லிம் மகாவித்யாலயம். அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் ஆர் சதா, கொழும்பு ஒன்பது ஹைரியா முஸ்லிம் மகளிர் கல்லூரி.
வெற்றியும் தோல்வியும் வீரனுக்கு அழகு.
இதோ உங்களுக்கான கேள்வி. அஸ்மாஉல் ஹுஸ்னா தொண்ணூத்தி ஒன்பதில் அடக்கியாளும் வல்லமை உள்ளவன் என்பதற்கான அரபு பதத்தை கூறுக. அதிகாரத்தன்மை உள்ளவன்.
அல் வஹாப்.
இல்லை, அந்த விடை தவறானது. சந்தர்ப்பம் அதே அணியினருக்கு.
அல் ஜப்பார்.
அல் ஜப்பார் என்பது சரியான விடை. ஐந்து புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது கொழும்பு ஒன்பது ஹைரியா முஸ்லிம் மகளிர் கல்லூரி. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் எம் என் மும்தாஜ், எகொட உயன மோதர மொரட்டுவ அரபாத் முஸ்லிம் மகாவித்யாலயம்.
இன்றைய வழி நாளைய வெற்றி.
இதோ உங்களுக்கான கேள்வி. அஸ்மாஉல் ஹுஸ்னாவில் தாழ்த்துபவன் எனும் நாமம் அரபியில் எவ்வாறு அமையும்? அவர் தனக்குரிய நேரத்தில் விடையளிக்க தவறிவிட்டார். சந்தர்ப்பம் அதே அணியினருக்கு. சந்தர்ப்பத்தை எதிரணிக்கு விடுகின்றோம். இரு அணிகளும் விடையளிக்க தவறிவிட்டன. சரியான விடை அல் ஹாஃபில். அல் ஹாஃபில் என்பது சரியான விடை. எவருக்கும் புள்ளிகள் வழங்கப்படவில்லை. எவரும் சரியாக பதிலளிக்கவில்லை. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் கொழும்பு ஒன்பது ஹைரியா முஸ்லிம் மகளிர் கல்லூரி எம் ஆர் மரியம்.
முஃமின்களில் சிறந்தவர் நற்குணமுடையவரே.
இதோ உங்களுக்கான கேள்வி. ஷிர்க் பிரதானமாக இரு பிரிவுகளாக பிரித்து நோக்கப்படுகிறது. அவை இரண்டையும் கூறுக.
ஷிர்குல் அக்பர், ஷிர்குல் அஸ்கர்.
சரியான விடை. பத்து புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது கொழும்பு ஒன்பது ஹைரியா முஸ்லிம் மகளிர் கல்லூரி.
அடுத்து விடையளிக்கும் முதலாம் சுற்றின் இறுதிப் போட்டியாளர் எகடஉயன மோதர மொரட்டுவ அரபாத் முஸ்லிம் மகா வித்தியாலயம் எம் எஃப் எஃப் ஃபஹமா.
நீ ஒரு விடயத்தை செய்து முடிக்கும் வரை அந்த விடயம் உனக்கு சாத்தியமற்றதாகவே தென்படும்.
இதோ உங்களுக்கான கேள்வி. எச்சரித்த பின்னர் மீண்டும் இஸ்லாத்தில் இணையாது விட்டால் இஸ்லாத்தின் தண்டனை உயிரிழக்க செய்தலாகும். இது எத்தகைய குற்றத்துக்கானது?
மன்னிப்பானதல்ல.
சந்தர்ப்பம் அதை அணியினருக்கு.
மதம் மாறுதல்.
மதம் மாறுதல், ஈமான் அற்றுப்போதல், ரித்தத். சரியான விடை. ஐந்து புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது எகொட உயன மோதர மொரட்டுவ அரபாத் முஸ்லிம் மகாவித்யாலயம். அடுத்து விடையளிக்கும் கொழும்பு ஒன்பது ஹைரியா முஸ்லிம் மகளிர் கல்லூரி இறுதிப் போட்டியாளர் எஸ் எம் ஷபியா.
மற்றவரின் வெற்றியின் மீது சந்தோஷப்படுபவர் உண்மையான வெற்றியாளர் ஆவார்.
இதோ உங்களுக்கான கேள்வி. மனிதனின் இறப்புக்கும் இறுதி தீர்ப்பு நாளுக்கும் இடைப்பட்ட காலம் என்ன பதத்தால் அழைக்கப்படும்? அதே அணியினருக்கு சந்தர்ப்பம் வழங்கப்படுகிறது.
ஆலமுல் பர்ஸாக்.
ஆலமுல் பர்சக் என்பது சரியான விடை. ஐந்து புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது கொழும்பு ஒன்பது ஹைரியா முஸ்லிம் மகளிர் கல்லூரி. இதோ முதலாம் சுற்று முடிவடைந்திருக்கின்றது. அதன் பெறுபேறை அறிவிப்பதற்கு முன்பாக பார்வையாளர்களுக்கான கேள்வி இப்போது கேட்கப்படுகின்றது. விடை தெரிந்த பார்வையாளர்கள் நேரே மேடைக்கு வந்து தங்களை அறிமுகப்படுத்தி சரியான விடை கூறி இஸ்லாமிக் புக் ஹவுஸ் ஸ்தாபனத்தார் வழங்கும் பரிசினை பெற்றுச் செல்லலாம். இதோ கேள்வி. பேட்மிண்டன் என்ற சொல்லின் தமிழ் கருத்து என்ன? பேட்மிண்டன் என்ற சொல்லின் தமிழ் கருத்து என்ன? இதோ விடை தெரிந்த பார்வையாளர் ஒருவர் இங்கே மேடைக்கு வந்திருக்கின்றார். அவர் தன்னை அறிமுகப்படுத்தி சரியான விடை கூறி இஸ்லாமிக் புக் ஹவுஸ் ஸ்தாபனத்தார் வழங்கும் பரிசினை பெற்றுச் செல்கிறார்.
அஸ்ஸலாமு அலைக்கும். எனது பெயர் ஏ எஸ் எஃப் சமீனா. நான் அரஃபாத் முஸ்லிம் மகா வித்தியாலயத்தில் ஆசிரியையாக கடமையாற்றுகின்றேன். சரியான விடை பூப்பந்து.
சரியான விடை கூறிய அந்த பார்வையாளருக்கான பரிசினை வழங்கி வைக்கின்றார் இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபன பன்னெடுங்கால அபிமானி கவிஞர் எழுத்தாளர் நிந்தவூர் உசனார் சலீம் அவர்கள்.
அறிவு களஞ்சிய போட்டியின் களுத்துறை மாவட்டத்துக்கான ஒளிப்பதிவு இன்ஷா அல்லாஹ் எதிர்வரும் முப்பத்தி ஓராம் திகதி காலை ஒன்பது மணி முதல் கொழும்பு ஒன்பது தெமட்டகொட இஸ்லாமிக் புக் ஹவுஸ் கேட்போர் கூடத்தில் ஒளிப்பதிவு செய்யப்பட இருக்கின்றது. இந்த ஒளிப்பதிவில் பாணதுரை சீலான் மத்திய கல்லூரி, தொட்டவத்த அல் ஃபஹ்ரியா முஸ்லிம் மகா வித்யாலயம், பாணதுர அளவியா முஸ்லிம் மகா வித்யாலயம், களுத்துற முஸ்லிம் மத்திய கல்லூரி, களுத்துற முஸ்லிம் பெண்கள் மகா வித்யாலயம், பேருவல சாஹிரா கல்லூரி, பேருவல அல் ஹம்ரா முஸ்லிம் மகா வித்யாலயம், அலுத்கம வீதிய மத்திய கல்லூரி, ஃபாசியத்துல் நஸ்ரியா பெண்கள் கல்லூரி, அல் ஹுமைசரா தேசிய பாடசாலை, நலீம் ஹாஜியார் மகளிர் கல்லூரி, ஜெம் ரிஃபாய் முஸ்லிம் மகா வித்யாலயம், அல் ஹசனியா முஸ்லிம் மகா வித்யாலயம் ஆகிய பாடசாலைகளில் கல்வி பயிலும் மாணவர்கள் இந்த போட்டியில் கலந்து கொள்ள இருக்கின்றார்கள். எனவே கலந்து கொள்ளும் மாணவர்களை காலை ஒன்பது மணிக்கு முன்னர் கொழும்பு ஒன்பது தெமட்டகொட இஸ்லாமிக் புக் ஹவுஸ் கேட்போர் கூடத்துக்கு அனுப்பி வைக்குமாறு சகல அதிபர்களும் கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள்.
இதோ முதலாம் சுற்றின் பெறுபேறு எகொட உயன மோதர மொரட்டு அரபாத் முஸ்லிம் மகா வித்தியாலயம் பெற்றுக் கொண்டுள்ள புள்ளிகள் முப்பது. இவர்களோடு முதலாம் சுற்றில் போட்டியிட்ட கொழும்பு ஒன்பது ஹைரியா முஸ்லிம் மகளிர் கல்லூரி நாற்பது புள்ளிகளை பெற்றுக் கொண்டுள்ளது. பத்து மேலதிக புள்ளிகளால் முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கிறது கொழும்பு ஒன்பது ஹைரியா முஸ்லிம் மகளிர் கல்லூரி. இதோ இரண்டாம் சுற்றுக்குள் பிரவேசிக்கின்றோம். இரண்டாம் சுற்றின் விடையளிக்கும் முதல் போட்டியாளர் M A F Hajara, Colombo ஒன்பது ஹைரியா முஸ்லிம் மகளிர் கல்லூரி. இதோ உங்களுக்கான கேள்வி. உலகின் முதலாவது வெப்பமானி கிறிஸ்துவுக்கு முன் எத்தனையாம் ஆண்டளவில் உருவாக்கப்பட்டது?
அறுநூத்தி எழுபது.
இல்லை, அந்த விடை தவறானது. சந்தர்ப்பம் அதே அணியினருக்கு. சந்தர்ப்பத்தை எதிரணிக்கு விடுகின்றோம். இரு அணிகளும் விடையளிக்க தவறிவிட்டன. சரியான விடை கிறிஸ்துவுக்கு முன் ஆயிரத்தி அறுநூறாம் ஆண்டளவில் என்பது சரியான விடை. எந்த அணிக்கும் புள்ளிகள் வழங்கப்படவில்லை. அடுத்து விடையளிக்கும் இரண்டாம் சுற்றின் முதல் போட்டியாளர் எம் எஃப் எஃப் ஹப்சா அணி தலைவி எகொட உயன மோதர மொரட்டுவ அரபாத் முஸ்லிம் மகாவித்யாலயம். இதோ உங்களுக்கான கேள்வி. சிம் அட்டை உங்களுக்கு கேள்விப்பட்டிருக்கின்றீர்கள். எஸ் I am sim எழுத்துக்கள் கூறுவது என்ன? எஸ் I am.
பளிச்சீட்டு அட்டை.
நான் அந்த எழுத்துக்களை கூறுவது என்ன என்பதே கேள்வியாக கேட்டோம். அதே அணியைச் சேர்ந்த மற்றும் ஒருவர் விடையளிக்கலாம். சந்தர்ப்பம் எதிரணிக்கு செல்கின்றது. இரு அணிகளும் உரிய நேரத்தில் விடையளிக்க தவறிவிட்டன. சிம் என்பது சப்ஸ்கிரைபர் ஐடென்டிபிகேஷன் மாடியூல். இதுதான் அதனுடைய விரிவாக்கம். எந்த அணிக்கும் புள்ளிகள் வழங்கப்படவில்லை. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் M S F Shafiya, Colombo ஒன்பது ஹைரியா முஸ்லிம் மகளிர் கல்லூரி. இதோ உங்களுக்கான கேள்வி. சோல்பரி அரசியல் அமைப்பின் கீழ் பாராளுமன்றம் இரு சபைகளை கொண்டிருந்தது. மேல் சபை அல்லது இரண்டாவது சபையாக காணப்பட்ட அந்த சபைக்கு வழங்கப்பட்ட பெயர் எவ்வாறு அமைந்திருந்தது?
செனட் சபை.
செனட் சபை என்பது சரியான விடை. பத்து புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது கொழும்பு ஒன்பது ஹைரியா முஸ்லிம் மகளிர் கல்லூரி.
அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் M F H F Sumaiya, எகொட உயன மோதர மொரட்டுவ அரஃபாத் முஸ்லிம் மகா வித்தியாலயம். இதோ உங்களுக்கான கேள்வி. இலங்கையின் பழம்பெரும் கட்சியான ஐக்கிய தேசிய கட்சியை ஸ்தாபித்தவரின் பெயர் என்ன?
காலம் சென்ற டி எஸ் சேனாநாயக்க அவர்கள்.
சரியான விடை. பத்து புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது எகொட உயன மோதர மொரட்டுவ அரஃபாத் முஸ்லிம் மகாவித்யாலயம். அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் ஆர் சதா, கொழும்பு ஒன்பது ஹைரியா முஸ்லிம் மகளிர் கல்லூரி. இதோ உங்களுக்கான கேள்வி. S M S S M S என்றால் இந்த மூன்று எழுத்துக்களாலும் விரிவுபட்டு வருகின்ற வசனம் எவ்வாறு அமையும்? What is meant by S M S? ஒவ்வொரு எழுத்துக்களுக்கும் ஒவ்வொரு விடயம் அமைந்திருக்கின்றது, அதனை கூறுங்கள். அவர் தனக்குரிய நேரத்தில் விடையளிக்க தவறிவிட்டார். சந்தர்ப்பம் அதே அணியினருக்கு.
Speed message system.
இல்லை, அதை சரியாக ஏற்றுக்கொள்ள முடியாது. சந்தர்ப்பம் எதிரணிக்கு செல்கின்றது. இரு அணிகளும் விடையளிக்க தவறிவிட்டன. Short message service, S M S என்பது ஷார்ட் மெசேஜ் சர்வீஸ். யாருக்கும் புள்ளிகள் வழங்கப்படவில்லை. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் எம் ஏ அம்சத் அகமது, எகொட உயன மோதர மொரட்டுவ அரபாத் முஸ்லிம் மகாவித்யாலயம். இதோ உங்களுக்கான கேள்வி. ராஜ் முகமது is typing, இது எந்த வகையான டென்ஸுக்குரியதாக அமைந்திருக்கிறது? Raj Mohammed is typing.
Present continuous.
Present continuous என்பது சரியான விடை. பத்து புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது எகொட உயன மோதர மொரட்டுவ அரபாத் முஸ்லிம் மகாவித்யாலயம். அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் எம் ஆர் மரியம், கொழும்பு ஒன்பது ஹைரியா முஸ்லிம் மகளிர் கல்லூரி. இதோ உங்களுக்கான கேள்வி. I will visit the exhibition tomorrow. I will visit the exhibition tomorrow. இந்த வசனம் எந்த டென்ஸ் வகைக்குள் வருகிறது?
Future tense.
அவர் சரியான முறையில் முயற்சிக்கவில்லை. அதே அணியினருக்கு சந்தர்ப்பம் வழங்கப்படுகிறது.
Simple future.
Simple future என்பது சரியான விடை. ஐந்து புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது கொழும்பு ஒன்பது ஹைரியா முஸ்லிம் மகளிர் கல்லூரி. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் எம் என் மும்தாஜ், எகொட உயன மோதர மொரட்டுவ அரபாத் முஸ்லிம் மகாவித்யாலயம். இதோ உங்களுக்கான கேள்வி. வெப்பம் என்பது ஒரு சக்தி வடிவம் என்பதை செயல்முறை மூலம் பரிசோதனை மூலம் காண்பித்தவரின் பெயர் என்ன?
Kelvin.
இல்லை, அந்த விடை தவறானது. சந்தர்ப்பம் அதே அணியினருக்கு.
சந்தர்ப்பம் எதிரணிக்கு செல்கிறது.
Galileo Galilei.
இல்லை, இரு அணிகளும் சரியாக விடை அளிக்கவில்லை. சரியான விடை பெஞ்சமின் தாம்சன். பெஞ்சமின் தாம்சன் என்பது சரியான விடை. எந்த அணிக்கும் புள்ளிகள் வழங்கப்படவில்லை. அடுத்து விடையளிக்கும் இரண்டாம் சுற்றின் இறுதிப் போட்டியாளர் கொழும்பு ஒன்பது ஹைரியா முஸ்லிம் மகளிர் கல்லூரி எஸ் எம் ஷஃபியா. இதோ உங்களுக்கான கேள்வி. சர்வதேச தொழிலாளர் ஸ்தாபனம் எத்தனையாம் ஆண்டில் ஐக்கிய நாடுகள் இணை நிறுவனமானது? அவர் தனக்குரிய நேரத்தில் அந்த ஆண்டை கூறவில்லை. அதே அணியினர் அந்த ஆண்டை கூறலாம். சந்தர்ப்பத்தை எதிரணிக்கு தருகின்றோம். இரு அணிகளும் விடையளிக்க தவறிவிட்டன. சரியான விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு என்பது சரியான விடை. எந்த அணிக்கும் புள்ளிகள் வழங்கப்படவில்லை. எவரும் சரியாக பதிலளிக்கவில்லை. அடுத்து விடையளிக்கும் இரண்டாம் சுற்றின் இறுதிப் போட்டியாளர் எகடஉயன மோதரம் மொரட்டுவ அரபாத் முஸ்லிம் மகா வித்தியாலயம் எம் எஃப் எஃப் ஃபஹ்மா. இதோ உங்களுக்கான கேள்வி. சர்வதேச தொழிலாளர் ஸ்தாபனம் ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு இது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்று.
இல்லை, அந்த விடை தவறானதை. சந்தர்ப்பம் அதே அணியினருக்கு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது.
சந்தர்ப்பம் எதிர் அணியினருக்கு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு.
இரு அணிகளும் சரியான ஆண்டை கண்டுபிடிக்கவில்லை. சரியான விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது என்பது சரியான விடை. எந்த அணிக்கும் புள்ளிகள் வழங்கப்படவில்லை. எவரும் சரியாக ஆண்டை கண்டுபிடிக்க முடியவில்லை.
கடந்த அறுபத்தைந்து வருடங்களாக நாடு முழுவதும் எதுவித தங்கு தடையுமின்றி அதன் சொந்த வெளியீட்டகத்தின் புத்தகங்களையும் உள்நாட்டு வெளிநாட்டு புத்தகங்களையும் தமிழ், சிங்களம், ஆங்கிலம் மற்றும் அரபு மொழிகளில் மொத்தமாகவும் சில்லறையாகவும் நியாயமான விலையில் விநியோகித்து வரும் ஒரே நிறுவனம்.
இலக்கம் எழுபத்தேழு தெமட்டகொட வீதியில் அமைந்திருக்கும் வாசிப்பாளர்களின் சுவர்க்க பூமி இஸ்லாமிக் புக் ஹவுஸ்.
களுத்துறை மாவட்டம் தர்கா டவுன் அல் ஹம்ரா முஸ்லிம் மகா வித்யாலய பழைய மாணவியர்கள் சங்கத்தினரால் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற வருட இறுதி கண்காட்சியும் விற்பனை கூடமும் எதிர்வரும் முப்பத்தி ஒன்று மற்றும் முதலாம் திகதிகளில் நடைபெற இருக்கின்றன. எனவே இந்த விற்பனை கூடத்தில் இஸ்லாமிக் புக் ஹவுஸ் நிறுவனமும் இணைந்து கொள்கின்றது.
இந்த நிகழ்வில் அப்பியாச புத்தகங்கள், பாடசாலை உபகரணங்கள், பாடசாலை உஷா துணை நூல்கள், கடந்த கால வினாவிடை பத்திரங்கள், இன்னும் பல வகையான நூல்களை விசேட விலைக்கழிவில்
அல் ஹம்ரா முஸ்லிம் மகா வித்யாலய மைதானத்தில் அமைக்கப்பட்டிருக்கும் இஸ்லாமிக் புக் ஹவுஸ் விற்பனை கூடத்துக்கு சமூகம் அளித்து மலிவான விலையில் புத்தகங்களை கொள்வனவு செய்து கொள்ள முடியும். மறந்து விடாதீர்கள், எதிர்வரும் முப்பத்தி ஒன்று மற்றும் முதலாம் திகதிகளில் தர்கா நகர் அல் ஹம்ரா முஸ்லிம் மகா வித்யாலய மைதானத்தில் இஸ்லாமிக் புக் ஹவுஸ் விற்பனை கூடத்தில்.
அறிவு களஞ்சிய போட்டியின் களுத்துறை மாவட்டத்துக்கான ஒளிப்பதிவு இன்ஷா அல்லாஹ் எதிர்வரும் முப்பத்தி ஓராம் திகதி காலை ஒன்பது மணி முதல் கொழும்பு ஒன்பது தெமட்டகொட இஸ்லாமிக் புக் ஹவுஸ் கேட்போர் கூடத்தில் ஒளிப்பதிவு செய்யப்பட இருக்கின்றது. இந்த ஒளிப்பதிவில் பாணந்துறை சீலான் மத்திய கல்லூரி, தொட்டவத்த அல் ஃபஹ்ரியா முஸ்லிம் மகா வித்யாலயம், பாணதுர அளவியா முஸ்லிம் மகா வித்யாலயம், களுத்துற முஸ்லிம் மத்திய கல்லூரி, களுத்துற முஸ்லிம் பெண்கள் மகா வித்யாலயம், பேருவல சாஹிரா கல்லூரி, பேருவல அல் ஹம்ரா முஸ்லிம் மகா வித்யாலயம், அலுத்கம வீதிய மத்திய கல்லூரி, ஃபாசியத்துல் நஸ்ரியா பெண்கள் கல்லூரி, அல் ஹுமைசரா தேசிய பாடசாலை, நலீம் ஹாஜியார் மகளிர் கல்லூரி, ஜெம் ரிஃபாய் முஸ்லிம் மகா வித்யாலயம், அல் ஹசனியா முஸ்லிம் மகா வித்யாலயம் ஆகிய பாடசாலைகளில் கல்வி பயிலும் மாணவர்கள் இந்த போட்டியில் கலந்து கொள்ள இருக்கின்றார்கள். எனவே கலந்து கொள்ளும் மாணவர்களை காலை ஒன்பது மணிக்கு முன்னர் கொழும்பு ஒன்பது தெமட்டகொட இஸ்லாமிக் புக் ஹவுஸ் கேட்போர் கூடத்துக்கு அனுப்பி வைக்குமாறு சகல அதிபர்களும் கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள்.
விறுவிறுப்பான முறையில் நடந்தேறிய இந்த போட்டியின் இறுதி பெறுபேறு இதோ. ஐம்பது புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது எகடஉயன மோதர மொரட்டுவ அரபாத் முஸ்லிம் மகா வித்தியாலயம். இவர்களோடு போட்டியிட்டு கொழும்பு ஒன்பது ஹைரியா முஸ்லிம் மகளிர் கல்லூரி பெற்றுக் கொண்டுள்ள புள்ளிகள் ஐம்பத்தி ஐந்து. ஐந்து மேலதிக புள்ளிகளால் ஹைரியா முஸ்லிம் மகளிர் கல்லூரி வெற்றியீட்டிக் கொள்கிறது.
அறிவு களஞ்சியம் நிகழ்ச்சி கேட்டீர்கள். நடத்தியவர் இஸ்மாயில் பி மாரி. நிகழ்ச்சி தயாரிப்பு ஏ எம் முஹம்மத் ரலி.
இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம் முஸ்லிம்.